நாள் ஐந்து. சீர்படுத்தும் நண்பன். பெதஸ்தா குளம். எருசலேம் பட்டினம் யூதாவில் இருந்தது. அந்த எருசலேம் இன்று முதல் மிகவும் புகழ்பெற்று நகரமாய் ஒன்றாக இருந்து வருகிறது. இந்த எருசலேமில் பெதஸ்தா என்றொரு குளம் இருந்தது. அது எபிரேயர் பாஷையிலே அவ்வாறு அழைக்கப்பட்டது. இந்த குளம் ஆட்டு வாசலுக்கு அருகில் இருந்தது. அந்த குளம் ஐந்து மண்டபங்களை கொண்டது. அந்த குளத்தின் அருகே பார்வையற்றோர்கள், நடக்க இயலாதோர், சரீரத்தில் குறைபாடு உள்ளவர்கள் முதலிய வியாதிக்காரர்கள் பலர் அங்கே படுத்திருக்கிறது வழக்கம். தண்ணீர் எப்போ கலக்கும் பொழுது கர்த்தர் காத் என்று காத்திருப்பார்கள். ஏனெனில் சில நேரங்களில் தேவதூதர் ஒருவர் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலக்கின பின்பு முதலில் யார் குளத்தில் இறங்குகின்றார்களோ அவன் சுகமடைவான் என்று ஒரு நம்பிக்கை இருந்து வந்தது. அதனால் அங்கே அநேகர் படுத்திருந்தார்கள். இயேசு எருசலேமுக்கு வருதல். யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். அவர் பெதஸ்தா குளத்திற்கு வந்தார். அங்கே ஒருவன் ஒருவனை சந்தித்தார். அந்த மனுஷன் முப்பத்தெட்டு வருஷம் வியாதியாய் கண்டு படுத்த படுக்கையாய் கிடந்தான். படுத்திருந்த அவனை இயேசு பார்த்து, நீ சுகம் பெற விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு அந்த வியாதியுள்ள மனுஷன், என்னை குளத்திற்கு கொண்டு போய் விடுவதற்கு ஒருவரும் இல்லை. கிறிஸ்து அவன் மனவேதனையை அறிந்தார். அவர் அவனை நோக்கி, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. உடனே அந்த மனுஷன் சுகமடைந்து தன் சரீரத்திலே உணர்ந்தான். அந்த மனுஷன் அந்த மனுஷன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது. முப்பத்தெட்டு வருஷம் வியாதியாய் இருந்த அந்த மனுஷன் ஒரு நொடி பொழுதே சுகமடைந்தான். யூதர்களின் அவ நம்பிக்கை. யூதர்கள் ஓய்வு நாளுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்தனர். ஓய்வு நாளில் ஒரு மனுஷனை சுகமடைப்பதை கூட விரும்பவில்லை. ஆதலால் யூதர்கள் குணமடைவனை நோக்கி, இது ஓய்வு நாளாய் இருக்கிறதே, படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போகிறது உமக்கு நியாயமல்ல என்றார்கள். அவன் அவனிடத்தில், என்னை சுகமாக்கினவர் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார் என்றான். அதற்கு அவர்கள், உன்னை நடக்க சொன்னவர் யார் என்று கேட்டார்கள். அவன், எனக்கு தெரியாது என்று பதில் அளித்தான். அவ்விடத்தில் மக்கள் கூட்டமாய் இருந்தபடியால் இயேசு விலகி இருந்தார். இயேசு சுகமடைந்தவனை எச்சரித்தல்.
வியாதி சிலருக்கு இயற்கையாக வரலாம், சிலருக்கு தாங்கள் செய்கின்ற பாவத்தினால் வருகிறது. உதாரணத்திற்காக அதிகமாய் புகைப்பிடித்தவர்கள் நுரையீரல் வியாதியால் சாகிறார்கள். இயேசு திரும்பவும் வந்து சுகமடைந்தவனை நோக்கி, இதோ நீ சுகமா சுகமடைந்தாய், அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதே என்றார். அதாவது ஏற்கனவே அவன் செய்த பாவத்தினால்தான் இந்த வியாதி அவனுக்கு வந்திருக்கிறது. இதை அறிந்த அவர் இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி அவன் வாழ்க்கையை சீர்படுத்தினான். அது முதல் சுகமடைந்தான், வாழ் சுகமாய் வாழ்ந்தான். அவன் போய் தன்னை சுகப்படுத்தின தன்னை சுகப்படுத்தினது இயேசு என்று யூதர்களுக்கு அறிவித்தான். இயேசு நான் சுகமாய் வாழ்வதற்கு விரும்புகின்றார். மேலும் பரிசுத்தமாய் வாழ்வதை விர விரும்பி நம்மை எல்லா விதத்திலும் சீர்படுத்துகிறவராய் நம்முடன் இருக்கின்றார் என்பதை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு பிரியமாய் வாழ்வோம் என்றார். ஜெபம். பரிசுத்தம் உள்ள பரமபிதாவே, நாங்கள் தவறு செய்கின்ற காலங்களில் சீர்படுத்தி தூய்மையாய் வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த ஸ்கிட் உங்களுக்குலாம் புரிஞ்சுதுங்களா? புரிஞ்சுதுங்களா? இன்னைக்கு நிறைய பேர் புதிதாக வந்திருப்பீங்க. இந்த கதையில வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வருஷமா வியாதியா இருந்த ஒரு மனிதனை வந்து இயேசு சந்திக்கிறாரு. உங்களோட வாழ்க்கையிலையும் பல மாதங்களாக, நாட்களாக, வருடங்களாக யாராவது பலவீனத்தோடு வியாதியில வந்திருந்தீங்களானா நீங்க போக வேண்டாம், இயேசு வந்து உங்களை தேடி வருவார். இந்த நாள்ல வந்து இயேசு உங்களை தேடி வந்திருக்கிறார். நீங்க ஆண்டவர் என்ன கேட்டிருக்காருன்னா, நீ விசுவாசிக்கிறியா, நீ சுகமடைகிற, நீ விசுவாசிக்கிறியான்னு கேட்கும் பொழுது அவர் இந்த மனுஷன் முப்பத்தெட்டு வருடம் வியாதியா இருந்த மனுஷன் வந்து சுகமடைஞ்சான். இந்த ஸ்கிட் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததா? Thank you.
Junior skit எல்லாரும் பார்த்தோம். பெதஸ்தா குளத்துக்கே நம்ம கண் முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. மறுபடியும் ஒரு அட்டை ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ்க்கு கிளாப் பண்ணிடலாமா? சூப்பர். நெக்ஸ்ட்.